Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
டெல்லி அரசின் புதிய மதுபான கொள்கையில் நடந்த முறைகேடு தொடர்பாக சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையினர் விசாரித்து வருகின்றனர். இது தொடர்பாக அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் மார்ச் இருபத்தொன்றில் டெல்லி முதல்வர் Kejriwal கைது செய்யப்பட்டார். நீதிமன்ற காவல் காரணமாக திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அவர் ஜாமீன் கேட்டு வழக்கு தொடர்ந்துள்ளார். ஜூன் பத்தொன்பது வரையிலான நீதிமன்ற காவல் முடிந்ததால் இன்று அவர் வீடியோ கான்பரன்சிங் மூலம் RouseAvenueCourt நீதிபதி முன்பு ஆஜரானார். அப்போது Kejriwal இன் ஜாமீன் குறித்து விசாரணை நடந்தது. அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜு எதிர்ப்பு தெரிவித்தார். அவர் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் நூறு கோடி ரூபாய் லஞ்சம் கேட்டதற்கான ஆதாரம் உள்ளது. Kejriwal உக்கு எதிரான குற்றத்தை நிரூபிக்க போதுமான சாட்சியங்களும் உள்ளன. அவர் நூறு கோடி ரூபாய் கேட்டார் என இந்த வழக்கின் சாட்சியும் சொல்லியிருக்கிறார். Kejriwal ஐ கைது செய்வதற்கு முன்பே அனைத்து ஆதாரங்களையும் சேகரித்து வைத்திருக்கிறோம் என கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜு கூறினார். முன்னதாக Kejriwal உக்கு ஜாமீன் கேட்டு வக்கீல் விக்ரம் சௌத்ரி வாதிட்டார். சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பான வழக்கின் முதல் தகவல் அறிக்கையில் Kejriwal இன் பெயர் இல்லை. கைது செய்யப்பட்டு சாட்சிகளாக இருப்பவர்கள் சொன்னதன் அடிப்படையில் இந்த முழு வழக்கும் உள்ளது என்றும் அவர் கூறினார். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி ஜூலை மூன்றாம் தேதி வரை விசாரணையை ஒத்திவைத்தார். அதுவரை Kejriwal நீதிமன்ற காவலில் இருக்க வேண்டும் எனவும் அவர் கூறினார்.
हमने ये कहा कि अरविंद Kejriwal के खिलाफ अरविंद Kejriwal के खिलाफ पुख्ता सबूत है कि उन्होंने पीएमएलए का ऑफेंस किया है और न केवल स्टेटमेंट्स नहीं है, अब केवल अप्रूवर के स्टेटमेंट्स नहीं है, विटनेस के स्टेटमेंट्स है और अलग डॉक्यूमेंट्री एविडेंस है और काफ़ी मटेरियल है जिसके हिसाब से इसके खिलाफ ऑफेंस बनता है।
हम्म हम्म हम्म। सर, ये भी कहा कि, कि उन्होंने सौ करोड़ रुपए ब्राइब की डिमांड की है।
वो हमने नहीं कहा, विटनेस कहते उसने डिमांड किया।
सर, गोवा चुनाव के दौरान सेवन स्टार होटल में रुकने की भी बात आपने कही है आज Kejriwal के।
हाँ, हमने कही, वो तो आपने सुनी है ना।